Praise the Lord, dear friends. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலே உங்களை இந்த காணொளியில் சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய தேவ வார்த்தை என்னவென்றால், நீங்கள் கர்த்தரை நேசிக்கிறீர்களா என்ற கேள்விதான் இந்த தேவ தியானம். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவானவர் பேதுருவை பார்த்து மூன்று முறை இந்த கேள்வியை கேட்டார். எப்ப கேட்டாரு? அவர் தன்னுடைய ஊழிய பணியை நிறைவேற்றி சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பின்பு ஆஹ் பேதுருவானவர் தேவன் நியமித்த ஊழியத்தை செய்யாம அவர் பாட்டுக்கு போய் மீன் பிடிக்க போயிட்டார். இந்த மாதிரி கடற்கரையில மீன் பிடித்து நம்ம தன் தன்னுடைய பழைய பிழைப்பை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அந்த சமயத்துல தான் கிறிஸ்து அவரிடத்துல வந்து அவர்களுக்கு போஜனத்தை கொடுத்து விட்டு, இன்னும் நிறைய மீன்களை பிடிக்க செய்து அவர்களுக்கு போஜனத்தை கொடுத்து விட்டு அவர் இந்த கேள்வியை அவரிடத்துல கேட்டார். பேதுருவே, இந்த மற்ற எல்லாரை பார்க்கிலும் நீ என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா அப்படின்னு கேள்வி கேட்டார். அதற்கு பேதுரு வந்து சொன்னார், நமக்கு தெரியும், ஆமாண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப கிறிஸ்து என்ன சொல்லுகிறாரு? அவருடைய மீனிங் என்னன்னா, நீ என்னை நேசிச்சேனா நீ என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படிங்கிறது. என்னன்னா, கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்கிறேன்னு சொல்ற, ஆனா நான் உன்னை அழைத்தது, நான் உனக்காக வைத்திருக்கிற வேலை என்னன்னா மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன்னு சொல்லி தான் நான் உன்னை அழைத்தேன். என் ஆடுகளை மேய்க்கும்படியாக தான் நான் உன்னை அழைத்தேன். நீ இவர்கள் எல்லாரும், இவங்க எல்லாரும் போனா கூட நீ எனக்காக என் ஆடுகளை மேய்ப்பாயாக, உன்னை நேசிக்கிறேன்னா என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லுகிறார். இதை ஒரு முறை இல்லை, மூன்று முறை கேட்கிறார். முதல் முறை என்ன சொல்லுகிறாரு? என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படிங்கிறாரு. ரெண்டாவது முறை அவரிடத்துல ஆஹ் பேதுருவின் இடத்துல கிறிஸ்துவானவர் கேட்கும்போது என்ன சொல்லுகிறாரு? நீர் என்னிடத்தில் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த வசனங்கள் யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரம் கடைசி அதிகாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா பதினைந்துல இருந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது வரை இந்த வசனங்களை குறித்து எழுதியிருக்கிறது. பதினாறாவது வசனத்துல பாருங்க, இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். அவன் என்ன சொல்லுகிறான்? ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் அப்படிங்கிறான். நீர் அறிவீர் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தடவை அவன் சொல்லுகிறான். அப்ப அவர் என்ன சொல்லுகிறாரு? அப்ப என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படிங்கிறார். மூன்றாவது முறையும் கர்த்தர் அவர்கிட்ட கேட்கிறாரு. அப்ப கர்த்தர் பாருங்க, ஒரு இன்டென்ஸோட பேதுருவிடத்துல கேட்கிறார். அவருடைய தாகம், அவருடைய ஏக்கம் என்னன்னா, மூணரை வருடமாக நான் உன்னை அபிஷேகித்து உன்னை வந்து என்னை போல மாற்றி உன்னை உருவாக்கி வைத்திருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்கிறேங்கிறத நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனா நீ என் மேல வைக்கிற நேசம் எதுவாக இருக்க வேண்டுமானால், நான் நான் உன்னை என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதை நீ செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மூன்றாம் முறையும் அவர் சொல்கிறாரு, என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லுகிறாரு.
ஸோ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மள பலரும் பார்த்தீங்கன்னா இந்த வசனத்தை படிக்கும்போது பேதுரு இப்படி போயிட்டாரு, பேதுரு வந்து த ஆடுகளை மேய்க்காம ஊழியத்தை பார்க்காம போயிட்டாரு அப்படின்லாம் நம்ம சொல்லுகிறது உண்டு, நினைக்கிறது உண்டு, மனசுல தியானிக்கிறது உண்டு. ஆனா இந்த வசனத்தை எதற்காக எழுதி வைத்திருக்கிறார்கள்? பேதுரு அன்னைக்கு இருந்துட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துட்டு ஊழியத்தை நிறைவேற்றிட்டு போயிட்டாரு. ஆனால் வேதத்தில் இந்த வசனம் ஏன் குறிப்பாக குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இன்னைக்கு நம்ம இயேசுவை நான் நேசிக்கிறேன்னு சொல்றோம். நிறைய பேர் எல்லாரை விட நான் அதிகமாக கடவுளை நேசிக்கிறேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறோம். கர்த்தரை நேசிக்கிறேன், அவர் அறிவார், நான் அவரை எவ்வளோ நம்புறேன் தெரியுமா, எவ்வளோ அவரை நேசிக்கிறேன் தெரியுமான்னு நம்ம சொல்றது உண்டு. ஆனா கர்த்தர் நீங்கள் எவ்வளவு என்னை நேசித்தாலும் நீங்கள் என் ஆடுகளை மேய்க்கிறீர்களா என்று கேட்கிறார். ஆடுகளை மேய்க்கிறதுனா உடனே நீங்க ஒரு பாஸ்டராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த உலகத்துல பாஸ்டருக்கு நிறைய தேவைகள் இருக்குங்க. இந்த உலகத்துல ஊழியக்காரர்களுக்கு மிக அதிகமான தேவைகள் இருக்குது. அதுல குறிப்பா இந்த பாஸ்டர் ஊழியம் தான் நீங்க பார்த்து பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட அழைப்பு உங்களுக்கு இருக்குமானால் நீங்க செய்யலாம், அதுல தவறு இல்லை. ஆனால் குறிப்பாக கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்த அந்த வேலை, கர்த்தர் உங்களை அபிஷேகித்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற அந்த வேலையை செய்வது மிக மிக அவசியம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அவருடைய சபையில் அட்மினிஸ்ட்ரேஷன் ஜாபை கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு தீர்க்க தரிசன வரத்தை கொடுத்துருக்கலாம், இல்லை நோயாளிகளுக்கு ஜெபித்து குணமாக்குகிற ஒரு ஊழியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், இல்லாட்டினா சின்ன சின்ன பணிகளை, ஊழியங்களை, ஜெபங்களை நடத்துவதை கொடுத்துருக்கலாம், இல்லை ஜெப ஊழியங்களையே உங்களுக்கு ஊழியமாக கொடுத்துருக்கலாம், இல்லை சுவிசேஷ பணியை ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொரு இடத்திற்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஒரு ஊழியத்தை கொடுத்துருக்கலாம், அல்லது உங்க கையில ஒரு சபையை கொடுத்துருக்கலாம். நாள்தோறும் ஒருவேளை நீங்க வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் இந்த ஊழியத்தை கர்த்தர் உங்களை நம்பி கொடுத்துருக்கலாம். நீங்களும் நானும் கர்த்தரை நேசிக்கிறோம் என்றால் அதை உண்மையாக செய்கிறவர்களாக, அவருடைய ஆடுகளை மேய்க்கிறவர்களாக, அதாவது அவர் கொடுத்த பணியை, பிதாவின் வேலையை, கிரியையை செய்கிறவர்களாக நம்ம இருக்கும்போதுதான் நாம் கர்த்தரை நேசிக்கிறோம், அவரை நேசிக்கிறோம், அவரை நேசிக்கிறோம் என்று அவர் எத்தனை முறை கேட்டாலும் அதை நாம் வெளிப்படுத்துகிறவர்களாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம் பாருங்க. அதில் இன்னும் குறிப்பாக இந்த வசனத்தை ஆழமா தியானித்து பார்த்தீங்களான்னா, அவர் சொல்லுகிறார் பேதுருவை பார்த்து, அதாவது என்ன சொல்றாரு, நீ இள வயது, பதினெட்டாவது வசனம் இருபத்தி ஒன்று, யோவான் இருபத்தி ஒன்று பதினெட்டுல, நீ இள வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அரையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறார். இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது மரணம்னு சொல்லி சொல்லியிருக்குது. ஆனா அந்த மரணத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. அது என்ன மரணங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வேத அடிப்படையில் நம்ம புரிந்து கொண்டோமானால் என்ன சொல்றாரு, நீ இந்த கிறிஸ்துவுக்குள் வளருவதற்கு முன்பாக, ஒரு மெச்சூரிட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னன்னா, உன் இஷ்டத்துக்கு நீ போன, எங்க வேணாலும் நீ போன, வந்த, இருந்த, நீ நினைச்சேன்னா எங்க வேணாலும் கிளம்பி போயிடுவ. ஆனா நீ முதிர் வயதுள்ளவனாகும்போது, அதாவது பாலை உண்கிறவனாய் இல்லாமல் கர்த்தருடைய போஜனத்தை, வசனமாகிய போஜனத்தை உட்கொள்கிறவனாய் வளர்ந்து வருகிறவனாய் இருக்கும்போது உன் இஷ்டப்படி நீ செய்ய முடியாது. உன் இஷ்டப்படி என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு போக முடியாது. வேறொருவன் உன்னை அழைத்து கொண்டு போவான், உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு போவான். அது எப்படின்னா ஊழியத்தை குறித்து குறிக்கிறது. ஊழியங்கிறதே ஒரு தியாகமான ஒரு வேலை தான் இல்லையா? நம்ம இஷ்டத்துக்கு எங்கேயும் போக முடியாது, நம்ம இஷ்டத்துக்கு என்ஜாய் பண்ண முடியாது. சில ஊழியங்கள் இருக்கும்போது கமிட்டடாக நம்ம போய் தான் ஆகணும். நம்முடைய பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும், நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும், நம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கிற சில காலங்கள் இருக்க வேண்டும். நமக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும், ரொம்ப ரஃப்பான ஏரியாவுக்கு ரொம்ப டிராவல் பண்ணி போக வேண்டியது இருக்கும். இப்படி இஷ்டமில்லாத இடங்களுக்கு வேறொருவன் உன்னை அழைத்து கொண்டு போவான். அங்கே உங்களை அழைத்து அழைப்பார்கள், கொண்டு போவார்கள், உங்களை பயன்படுத்துவார்கள். அதை இது குறிக்கிறது. அதுக்கப்புறம் இன்ன விதமான மரணத்தை அடைய போகிறான் என்று இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லுது. உடனே நம்ம என்ன யோசிச்சிடறோம்னா, இது பேதுருவை சிலுவையில் அடித்தார்கள் அப்படின்னு ஆஹ் யோசிக்கிறோம். அஃப்கோர்ஸ் வரலாறு சொல்லுகிறது, அவரை பேதுருவை சிலுவையில் அடித்தார்கள், தலைகீழாக அடித்தார்கள் என்றெல்லாம் வரலாறு சொல்லுகிறது. ஆனா அந்த மரணம் மட்டும் இல்லைங்க, அதை முடிக்கும் போது அந்த வசனத்தை பத்தொன்பதாவது வசனத்தை முடிக்கும் போது என்ன சொல்லுகிறாரு? அவனை நோக்கி அவர் இதை சொல்லிய பின்பு, சரிங்களா, அவர் இதை சொல்லிய பின்பு எதை? வேறொருவன் உன்னை கூட்டி கொண்டு போவான், இஷ்டமில்லாத இடத்துக்கு நீ போவ அப்படின்னு சொல்லுகிறாரு. அதை சொல்லிய பின்பு அவனை நோக்கி என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அதாவது என்னன்னா, ஒருவன் என் சீசனாயிருக்க விரும்பினால் அவன் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று கிறிஸ்து கூறினார் இல்லையா? அதே போலதான் எப்படி கிறிஸ்து தன்னுடைய வாலிப பிராயத்துல இந்த உலகத்தின் காரியங்களை அவர் நினைச்சிருந்தான்னா எப்படியோ வாழ்ந்திருக்கலாம், என்னமோ செஞ்சிருந்திருக்கலாம். இந்த உலக வாழ்க்கையில தனக்கு இஷ்டமில்லாத கா இஷ்டமான காரியங்கள் எல்லாம் விட்டுட்டு, மாம்சத்திற்கு பிரியமான காரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு எப்படி மக்களுக்காக அங்கு இங்கு ஓடி திரிந்து தன்னையே தியாகமாய் பான பலியாக வார்த்து ஊழியத்தை செய்து கடைசியில மரணத்திற்கும் தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல பேதுருவே நீ என்னை பின்பற்றி வா. உனக்கு இன்னைக்கு மீன் பிடிச்சி வியாபாரம் பண்ணி நீ பெருசா சம்பாதிக்கணும்னு நீ நினைக்கிறது உன் இஷ்டம். ஆனா எனக்காக நீ மனிதர்களை பிடிப்பது ஏன் இஷ்டம், மற்றவர்களுடைய தேவையாக இருக்கிறது. என்னை பின்பற்றி வா. நம்முடைய இஷ்டத்தை தியாகத்தை, நம்முடைய இஷ்டத்தை விட்டு தியாகமாய் ஊழியம் செய்கிற ரீதியில நான் எப்படி உனக்கு காண்பித்தனோ அதே போல என்னை பின்பற்றி வா, உன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார்.
பார்த்தீங்களா? அதுதான் தேவனை நாம் நேசிக்கிற நேசமாக இருக்கிறது. இது ஏதோ உங்களுக்கு மிகப்பெரிய காரியமாக இருக்கலாம். என்ன என்ன பிரதர் நீங்கள் அப்படின்னா எங்களை எல்லாத்தையும் வேலையெல்லாம் விட்டுட்டு வர சொல்றீங்களா? No no no. கர்த்தர் ஒரு சிலரை அப்படி அழைக்கலாம், ஆனா எல்லாருக்கும் கர்த்தர் ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொல்கிறார். எல்லாரையும் அவர் சீசர்களாக அழைத்திருக்கிறார். ஒருவேளை எல்லாரையும் அவர் என்ன சொல்றது, ஒரு ஃபுல் டைம் ஊழியரா, நம்முடைய மாடர்ன் டேர்ம்னு சொன்னோம்னா முழு நேர ஊழியர்களாக அழைக்காமல் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஊழியக்காரர்களாக சீசர்களாக கர்த்தர் அழைத்திருக்கின்றார். அவருடைய திருப்பணியை செய்யும்படி, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி, எப்படி கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே நன்மை செய்கிறவராய் நசரேனாகிய கிறிஸ்துவானவர் சுற்றி திரிந்தாரோ, பிசாசின் அகப்படியில் பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுதலையாக்கினாரோ, அதே போல ஒரு கிறிஸ்துவை போலவே அவருடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் கிறிஸ்துவாகவே நடமாட வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக விருப்பமாக இருக்கிறது. அவரை நேசிக்கிற நாம் அவர் கொடுத்த ஊழியத்தை செய்வதே அவரை நேசிக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது என்பதை உறுதியாக இந்த இடத்துல பேதுருவின் மூலமாக கர்த்தர் நமக்கு வேதத்திலே எழுதி வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஆகவே அவரை நேசிக்கிறீர்களா? மற்ற எல்லாரையும் உங்க கூட இருக்கிறவங்க, சபையில இருக்கிறவங்க எல்லாரை பார்க்கிலும் அதிகமாய் அவரை நேசிக்கிறீர்களா? அவருடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடுங்கள். நீங்கள் அவரில் அன்பாய் இருக்கிறீர்களா? அவருடைய ஆடுகளை மேய்த்திடுங்கள். நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? அவருடைய ஆடுகளை மேய்த்திடுங்கள். அவரை பின்பற்றி வந்துடுங்கள். உங்களுக்கு இஷ்டமானதல்ல, மற்றொருவர் உங்களை நடத்துகிற ரீதியில கர்த்தருக்கு இஷ்டமான காரியங்களை செய்திடுவோம். இதுவே இந்த நாளுக்கான வார்த்தை தியானம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.